திருவண்ணாமலையில் நிலச்சரிவு மலையில் ஏற்பட்டு ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் தீபமலைன்னு சொல்கிற அந்த தீப யாத்திரை மலை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. கீழே இருந்த குடியிருப்புகள் வந்து அந்த நிலச்சரிவில் மாட்டின்னு அதில் ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. பிளஞ்சால் புயல் காரணமாக வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து கனமழை ரெண்டு நாளாக பேஞ்சு வந்ததில் இந்த காரணமாக வந்து திருவண்ணாமலையில் தீபமலை, அந்த தீப யாத்திரை மலையில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. அந்த மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற வ உ சி நகர், அந்த நகர் தெருவும் அந்த நகரில் வந்து அந்த மலை அடிவாரத்தில் இருந்த வீடுகள் வந்து மூணு வீடு அந்த நிலச்சரிவில் சிக்கின்னு இருக்குது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நாலு நாற்பது மணிக்கு நடைபெற்றதாக கூறப்படுது. இந்த நிலச்சரிவு ஃபஸ்ட்டு சரிஞ்சு வரும்போது வந்து மூணு வீடு மாட்டியிருக்குது. அதில் ஒரு வீடு ராஜ்குமார் அப்படின்றவரோட வீடு வந்து முழுசாக மூடி இருக்குது. அதில் வந்து முன்னாடி இருந்த இரண்டு வீடுகள் வந்து முன்னாடி தப்பிக்கிறதுக்கு அவங்க வந்து வீட்டுக்கு அது வழி இருந்தனால இவங்க அவங்க வீட்டுக்குள்ளே மண் சரிஞ்சு வந்த அப்புறம் கூட இவங்க வந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் ராஜ்குமார் அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த பெரிய பெரிய மரங்க வந்து நிலச்சரிவில் வேரோட சாஞ்சி இவர் வீட்டு முன் வாசல் அந்த கதுவாண்டை வந்து விழுந்து கதவு தரக்கூடாமல் வந்து மூடிட்டுருக்குது. இதன் காரணமாக வந்து ராஜ்குமார் அவர் குடும்பத்தில் வந்து அங்கே இருந்தவங்க வெளியேற முடியாமல் அந்த கதவை திறக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை மேலும் நிலம் வந்து சரிஞ்சு அவங்க வீடை வந்து அப்படியே மூடிட்டுருக்குது. அந்த வீட்டில் வந்து ஏழு பேர் இருந்திருக்கிறாங்க. ராஜ்குமார், அவருடைய மனைவி மீனா, அவருடைய மகன் வந்து கௌதம், அவருடைய மகள் இனியா. இது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு உறவுக்கார பசங்க மூணு பேர் பெண் பிள்ளைங்க. அதில் வந்து ரம்யா, மகா, வினோதினி ஆகிய மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த உறவுக்கார பசங்க வந்து அவங்க வீட்டில், அந்த உறவுக்காரங்க வீட்டில் வந்து மழைநீர் உள்ளே ஒழுகிருந்ததாகவும், அதனால் மீனா அவங்க வந்து குழந்தைங்க மழைநீர் உள்ளே ஒழுகுதே எப்படி தூங்குவாங்க, என் வீட்டில் தூங்கட்டும் அப்படின்ட்டு மூணு குழந்தைங்களும் வந்து இவங்க அழைச்சின்னு வந்து இவங்க வீட்டில் தூங்க வச்சுருக்கிறாங்க. அந்த மூணு குழந்தைங்க இவங்க மொத்தமாக சேர்ந்து ஏழு பேர் அந்த வீட்டில் சிக்கியிருந்துருக்கிறாங்க. இதை அறிந்த காவல்துறையினரும் தீயணைப்பு படையினரும் அங்கே விரைஞ்சு வந்து பார்க்கும்போது மேலே ஆபத்தான நிலைமையில் நாற்பது டன் பாறை வந்து உருண்டு வந்தது. அந்த வீட்டுக்கு மேலே வந்து கொஞ்சம் தூரத்தில் ஆபத்தான நிலையில் இருக்குது. அதே மாதிரி மண் வந்து பயங்கரமாக சரிஞ்சிருக்கிறனால அவங்க வந்து என்டிஆர்எஃப், அதாவது தேசிய பேரிடர் மீட்பு படையினருக்கு வந்து இவங்க தகவல் சொல்லியிருக்கிறாங்க. திண்டிவனத்தில் இருந்து கமாண்டன்ட் ஸ்ரீதர் அவர் தலைமையில் வந்து முப்பது பேர் கொண்ட குழுங்க வந்து அந்த மீட்பு படையினர் வந்து ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவே வந்து நேராக திருவண்ணாமலைக்கு வந்துட்டுருக்கிறாங்க. அங்கே புதஞ்ச இடத்துல ஆட்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் மோப்ப நாய்கள் ரூபி, மெர்சி அப்படின்னு ரெண்டு நாய்களை கூட்டின்னு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரக்கோணத்துலேருந்து ஹைட்ராலிக் ஏர் லிஃப்டிங் பேக் மற்றும் இட்டாச்சி வாகனங்கள் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அங்கே வ உ சி நகரில் இருக்கிற தெருங்க வந்து ரொம்ப குறுகிய தெருவாக இருந்தனால அங்கே வந்து ஜேசிபிங்களோ எந்த வாகனமும் பெருசாக உள்ள நுழைய முடியாத காரணத்தினால மீட்பு படையினர், அது மட்டும் இல்லை அங்கே மழையின் காரணமாக கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருந்துருக்கிறாங்க. அங்கே பாறை வந்து ஆபத்தான நிலையில் இருக்குது. இந்த சூழ்நிலை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க மம்டி, கடப்பாறை இதெல்லாம் வச்சு மீட்பு படையினர் அங்கே இருக்கிற மணல்களை வந்து அப்புறப்படுத்தினாங்க. பாறைகள்லாம் அதுக்கு முன்னாடி அங்கே சரிஞ்சு விழுந்த மரங்களை வந்து வெட்டி அப்புறப்படுத்தினாங்க. அதுக்கே வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்த மணலை மண்ணை அந்த பாறைகளை அப்புறப்படுத்திட்டு அந்த வீட்டில் இருந்த முதல்ல மகன் கௌதம் அவருடைய உயிரிழந்த உடலை மீட்டாங்க. அதை தொடர்ந்து மனைவி மீனா அவருடைய உடலை மீட்டிருக்கிறாங்க. இனியா, பக்கத்து வீட்டு வினோதினி மற்றும் ராஜ்குமார் அவருடைய அஞ்சு பேருடைய உடலை வந்து நேற்று திங்கட்கிழமை வந்து மீட்டாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மேலும் இரண்டு பேர் மகா, ரம்யா ஆகியோர்களுடைய உடலை மீட்டிருக்கிறாங்க. ஏழு பேருனுடைய உடல்களும் மீட்கப்பட்டிருக்குது. இதில் மகா அவங்க வந்து சொந்தக்கார பொண்ணு, அவங்க அவங்களோட தங்கச்சி வந்து டிவியில் பேசும்போது எனக்கு மகா அக்கா வேணும் அப்படின்னு அழுகுறாங்க. அதெல்லாம் பார்க்குறது ரொம்ப துக்ககரமாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் வந்து கதறுவதும் அழுவதும் பார்க்குறதுக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. இதில் தமிழ்நாடு அரசு அந்த குடும்பங்களுக்கு வந்து நிவாரண நிதியாக அஞ்சு லட்ச ரூபாய் வழங்கியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை ஒரே குடும்பத்தை சேர்ந்த மொத்த பேரும் வந்து காலமாயிருக்கிற சூழ்நிலை வந்து அந்த நிவாரண நிதி அந்த குடும்பத்தில் எப்படி பயன் தரப்போகுது அப்படின்ற மாதிரி அங்கே வந்து உறவினர் பேசிக்கிறாங்க. திருவண்ணாமலையில் வர பதிமூணாம் தேதி கார்த்திகை தீபம் நடக்க உள்ள நிலையில் அதே தீபம் ஏற்றக்கூடிய தீபமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே மூணு வீடு வந்து மூடி இருக்குது. அதில் ஒரு வீடு சுத்தமாக மூடி அதில் வந்து சிக்கியிருந்த ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்க வந்து தீயணைப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் தமிழ்நாட்டு பேரிடர் மீட்பு படையினர் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அந்த ஏழு பேர் உடலையும் மீட்டிருக்கிறாங்க. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.